Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளுடைய மாடி தோட்டத்தில் வந்திருக்கோம். ஸோ கொஞ்சம் ஒர்க் இருக்குது. இப்போ நம்ம வந்து மாடி தோட்டத்தில் எல்லாம் ஒரு ஃபைவ் கேஜி ஒருத்தவங்க கிட்ட இங்கே இருந்தது, கேட்டேன், கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம பஞ்சகாவியாக பண்ணுறதுக்கு இது ஒரு அஞ்சு கிலோ இருக்குது. மாட்டிலேருந்து எடுப்போம் இல்லையா யூரின், ஃபர்ஸ்ட் யூரின். ஸோ அது வந்து ஒரு மூணு லிட்டருக்கு மேலேயே இருக்குது. நீங்கள் மூணு லிட்ரு யூஸ் பண்ணிக்கலாம். மீதி இருந்தால் செடிங்களுக்கு கூட தெளித்து விட்டுக்கலாம். ஸோ இதில் வந்து ஒரு நாலு லிட்ரு இருக்குது, அஞ்சு லிட்ரு மாட்டு சாணம், இது ஒரு நாலு லிட்ரு இருக்குது. இங்கே வந்து அதில் நான் என்னென்ன கலக்க போகிறேனோ அதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். பால் ஒரு லிட்ரு பசும்பால், தயிர் ஒரு லிட்ரு, நெய் ஒரு கால் லிட்ரு. நான் இந்த நெய் அமுல் என்கிட்ட இப்போ வீட்டில் இருக்குது, நான் எடுத்துருக்கேன். இது அரை லிட்ரு, நான் ஒரு கால் லிட்ரு எடுத்துக்கலான்னு இருக்கேன். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த மாட்டு சாணத்தோட இந்த நெய்யை வந்து கொஞ்சம் போட்டு இதை நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த கால் லிட்டரில் பாதி டப்பா நான் ஊற்றிட்டேன். ஆல்ரெடி நான் ரெடி பண்ணி வச்சுருந்ததெல்லாம் காலி ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து ரெடி பண்ணணுன்னா நம்மளுக்கு இதை ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். மாட்டு சாணியும் நெய்யும் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். பட்டு ஹே நானே வீடியோவும் எடுக்கிறதுனால என்னால் ஒரு இதில் பண்ண முடியல. ஸோ அதனால தான் இந்த செடியை நம்ம இது பண்ணுவோம்ல, அதுக்கான உள்ள டூல்ஸ் யூஸ் பண்ணி நான் பண்ணுறேன். இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். அடுத்து தயிர் ஒரு லிட்ரு போட்டுக்கலாம். பால் ஒரு லிட்ரு, தயிர் பால். இதில் வேறு எந்த கலப்படமும் நம்ம பண்ணக்கூடாது, தண்ணி எதுவுமே நம்ம போடக்கூடாது. ஸோ இதிலே தான் நம்ம எல்லாமே பண்ணணும். நம்ம அந்த எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். இதில் தண்ணி போடக்கூடாதுன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த கோமியம் மட்டும் நம்ம யூஸ் பண்ணலாம். அது வந்து ஆல்ரெடி நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க மாட்டிலேருந்து கோமியம், அதோட இதுதான் இது.
ஸோ இது இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கேனில் நம்ம எடுத்து மூடி போட்டு வச்சிட வேண்டியதான். டெய்லி இல்லைன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம அதை எப்படி மிக்ஸ் பண்ணி கலர்றதுன்னு சொல்லிட்டு அதுவும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. இதுதாங்க, இதில் வேறு எந்த இதுவும் கிடையாது. இதை வந்து நம்ம நல்லா இன்னும் ஒரு ரெண்டு வாரத்துக்கு, ரெண்டுலேருந்து அது எவ்வளோ நாள் நம்ம வைக்க வைக்கனாலும் ஒன்றும் ஆகாது. நம்ம செடிக்கு எடுத்து எடுத்து தண்ணி கலந்து அடிச்சு விட வேண்டியதான். ஸோ இது வந்து நம்ம செடிக்கும் நல்ல க்ரோத் கிடைக்கும், எந்த ஒரு பூச்சி தாக்குதலும் இல்லாமல் இருக்கும். ஸோ இது இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் நான் வீட்டிலே பண்ணுறேன். ஸோ நானுமே வீடியோஸ் பார்த்து தான் பண்ணுறேன். பட் எனக்கு இதெல்லாம் தெரியாது. கொஞ்சம் பேர் சொன்னாங்க இந்த மாதிரி இதெல்லாம் வேணும்னு. இதில் உங்களுக்கு வந்து சில பேர் வெல்லம் போடுறாங்க, சில பேர் இளநீ உடச்சி ஊற்றுறாங்க, நிறைய பண்ணுறாங்க. ஸோ எனக்கு அதெல்லாம் கிடைக்கல. என்கிட்ட இருக்க நான் அஞ்சு ஐட்டத்தை வச்சு தான் நான் இப்போ பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்தடுத்த ஸ்டெப் நம்ம எப்படி இதை பண்ணணும்னு சொல்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ணி எல்லாம் எடுத்து இந்த மாதிரி ஒரு கேனில் இருபது லிட்டர் can இந்த மாதிரி வச்சுருக்கேன்.
இந்த வீடியோ எப்படி?
இது வந்து டெய்லி ஒரு நாள் விட்டு ஒரு நாளோ, டெய்லி உங்களுக்கு டைம் இருந்தாலோ இது மாதிரி ஒரே டைப்பில் இந்த மாதிரி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். அது மிக்ஸ் பண்ணி விட விட அது நம்மளுக்கு ரெடியாகி கிடச்சிரும். ஸோ இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் கோமியம் கிடச்சா அதுவும் இதில் ஊற்றிக்கலாம். மற்றபடி தண்ணி ஊற்றக்கூடாது. ஸோ தயிர், பால், நெய் வந்து மாட்டோடைய கோமியம் போட்டு நம்ம பண்ணியாச்சு. இதை மூடி வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டு விட்டு நம்ம இது ரெடி பண்ணணும். ரெடி பண்ணிட்டு செடிங்களுக்கு நான் உங்களுக்கு யூஸ் பண்ணும்போது சொல்கிறேன். அதே மாதிரி நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்குமே ஒரு சின்ன ஒரு எனக்கு ஒரு டவுட்டு. இந்த செடி வந்ததுலேருந்தே முல்லைப்பூ தான் இது நம்ம வாங்கி வச்சு பூச்சியெல்லாம் ஒன்றும் கிடையாது. பட் இலை வந்து இந்த மாதிரி பபுள்ஸ் பபுள்ஸாக வருது. உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்குது தெரியும் அப்படின்னா இவ்வளோத்துக்கும் நான் ட்ரிம் பண்ணி விடுறேன், விட்டு திருப்பி வர புது இலையுமே இப்படி தான் இருக்குது. ஸோ இது எந்த மாதிரி பூச்சி தாக்குதல்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள். இதுக்கு சொல்யூஷன் தெரிஞ்சாலும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இதுவுமே எனக்கு ஒரு கொஞ்ச நாளாகவே இந்த ஒரு டவுட்டு போயிட்டுருக்கு.